தளபதி தான் சத்தியமா அந்த வில்லன் ரோல் போக்கிரிக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் சத்தியமா முடியல. அந்த மாதிரி ப்ரோ இருக்குது ப்ரோ, இருக்குது ப்ரோ, அதுதான் ப்ரோ கிளைமேக்ஸ்ல.
மங்காத்தால இந்த பிஜிஎம் இதுல இல்லன்றாங்களே.
ஐயோ ஐயோ எஸ் யோ ப்ரோ, நீங்க பாருங்க ப்ரோ.
ப்ரோ கிளைமேக்ஸ் பயங்கரமா இருக்குன்னு சொல்ல லாஸ்ட் 40 மினிட்ஸ் பயங்கரமா இருக்கு சார்.
40 மினிட்ஸ் படம் ஃபுல்லாவே கேப்டன் கேமியோல இருந்து கடைசி எஸ்கே கேமியோ வரைக்கும் சூப்பரா இருக்குது படம். உண்மையிலே அந்த இன்டர்வல் சீன் தான். இன்டர்வல் சீன்ல தளபதி உண்மையான நெகட்டிவ் ரோல் எப்படி தளபதி தான் காட்டுவாங்க அந்த இடத்துல. தரமா இருக்கும்.
தளபதிக்கு தளபதி மட்டும்தான் ஆப்போனன்ட்டு.
ஆமா சத்தியமா உண்மையில பெஸ்ட் வில்லன் மங்காத்தால எப்படி அஜித் பண்ணிருப்பாரு வில்லன் ரோல் செஞ்சு தரமான குக்கிங் சமைச்சுக்கிறாரு போட்டு.
ப்ரோ விபி வந்து செஞ்சுட்டாரு பயங்கரமா.
லாஸ்ட் கிளைமாக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட், தரமான ட்விஸ்ட்
ப்ரோ யுவன் பிஜிஎம் எப்படி ப்ரோ இருந்துச்சு தளபதிக்கு?
சொல்ல தரமா பண்ணிடாரு ப்ரோ. சத்தியமா தரமா பீச்ச அவனை செத்திக்கிறாப்புல தலை ஒரு ஒரு பீச்ச மாதிரி பார்த்து பார்த்து பண்ணிட்டாருன்னா பாத்துங்களேன். உட்கார்ந்த உடனே கத்தல் தான் வேற மாதிரி ப்ரோ படம்.
ஏன் பண்ண விஜய்
கத்தி நான் தொண்டை கட்டிக்கிச்சு ப்ரோ. சீரியஸா படம் வேற மாதிரி இருக்குது ப்ரோ. படம் வேற லெவலு, அல்டிமேட்டு. மங்காத்தா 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 எப்படி இருக்குது, மங்காத்தா எப்படி இருக்குது நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. மங்காத்தால எப்படி அஜித்துக்கு அஜித் தான் ஹீரோ, அஜித் தான் வில்லனோ, அதே மாதிரி நம்ம தளபதி படத்துலயும் தளபதி தான் வில்லன், தளபதி தான் ஹீரோ. இதை தவிர வேற எதுவும் இல்லை. படம் வேற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நார்மலா கதை இதுதான்றதை நம்ம புரிய வச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல எதை நோக்கி போக போகுதுன்றதை கிளியர் கதை சொல்றாங்க. பார்ட் 2 வருதுன்ற மாதிரி கிளைமேக்ஸ் சொல்லியிருக்காங்க. நம்ம படம் நம்ம வெங்கட் பிரபு சார் தான் கேட்கணும், பார்ட் 2 வருமா வராதான்றது.
அதே மாதிரி பிஜிஎம்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி.
அப்படிலாம் எதுவுமே இல்லை ப்ரோ. கால் தான் ப்ரோ வலிக்குது பிஜிஎம் போட்டு போட்டு. சவுண்டு ஃபாஸ்டிங் கம்மியாக தான் வச்சிருந்தாங்க. நாங்க சொல்லி சொல்லி ஏத்த சொல்லிட்டு ஃபுல்லா வச்சு விட்டாங்க. காதுக்கு இதெல்லாம் இதாயிடுச்சு.
அதே மாதிரி படம் 3 மணி நேரம் ப்ரோ, எங்கேயாவது லேக் இருக்கா?
சத்தியமா இல்ல ப்ரோ. அடுத்த சீன் இதுதான்றது உங்களால கெஸ் பண்ணவே முடியாது. எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ட் ஆனாலும் நான் ஓப்பன் சேலஞ்ச் நான் சொல்றேன், எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ட் ஆனா இரு, அடுத்த சீன் இதான் வரும், நீ முடிஞ்சா சொல்லு பார்ப்போம். நாங்களே தேட்டர் ரொம்ப கன்ஃபியூஷன், என்னடா இதான் வரப்போகுதுடா, இதான் வரப்போகுது, ஏன்னா மேக்சிமம் அதான் வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா பட் அடுத்த சீன் இதுதான்றது நாம சொல்லவே முடியாது. த்ரிஷா
ஓரளவுக்கு பரவாயில்ல. விஜய் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, விறுவிறுப்பா போகுது. செகண்ட் ஹாஃப் சூப்பர். ஆமா, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
வெங்கட் பிரபு நல்லா பண்ணியிருக்காரு. தலைய ஆமா, நல்லா இருந்துச்சு. போர் அடிக்கல, நல்லா நடிச்சிருக்காங்க. போர் அடிக்காம நடிச்சிருக்காங்க.
மூவி எப்படி?
சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்னு அதான் நல்லா எடுத்திருக்காங்க.
ரொம்ப நாள் கழிச்சு விஜயகாந்தை பாக்குறீங்க, எப்படி இருந்தது?
ஆமா, நல்லா. அதான் இப்போ பார்க்க வந்த பசங்களுக்குலாம் இப்படிதான் இருந்திருப்பாரோ விஜயகாந்த் அப்படி அந்த ஒரு எண்ணம் வந்துடுச்சு.
சிஎஸ்கே மேட்ச்லாம் பாத்தீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா எடுத்திருக்காங்க. படம் எல்லாம் போர் அடிக்கல, நல்லா எடுத்திருக்காங்க.
மங்காத்தா மியூசிக்
அதுதான் தலைய லாஸ்ட்ல எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் சூப்பரா எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு.
விஜய் சார் பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஊத்தி காட்டு.
நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க எல்லாருமே. டபுள் ரோல் நல்லா கொடுத்துருக்காங்க படத்துக்கு. டைரக்ஷன், ஆக்ஷன்ஸ், சாங்ஸ் எதுவுமே சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே வேற லெவலு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. காமெடி என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே படத்துல பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பரா இருக்கு. வெங்கட் பிரபு ஃபிலிம் செம என்டர்டெய்னிங்கா இருக்கு. எதுங்க? பிஜிஎம் சூப்பரா இருக்கு.
விஜயகாந்த் மரசி
சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு. நிறைய இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு சார். எல்லாருக்கும் ஸ்கிரீன் ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு படம்.
விஜயகாந்த் சார் வர சீன் எப்படி?
நல்லா இருக்கு சார்.
Mass mass. இந்த விஜய் தான் ஆன்டி ரோல், ஆன்டி ரோல்.
பொம்மை படம் மாதிரி இருக்கு. மற்றபடி பாட்டு இளையராஜா பாட்டு நல்லா இருக்கு. விஜயகாந்த் ஓப்பனிங் சூப்பரா இருக்கு. மற்றபடி ஒண்ணுமே புரியல. என்ன எதுக்காக இந்த கேங்ஸ்டர் இருக்குதுன்னு தெரியல. மோகன் நல்லா மாஸ் காட்டியிருக்காரு. பட் பொம்மை படம் மாதிரி இருக்கு கொஞ்சம்.
படத்துல வந்து இன்னும் டியூரேஷன் கம்மியா இருந்தாலும் கனெக்டிவிட்டி மிஸ் ஆயிருக்கும். இதை வந்து கரெக்டா பிளான் பண்ணி ஒரு ட்ரிபியூட் மாதிரி எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா எங்கேயுமே வந்து இது பட் எமோஷனலி கனெக்டடான படம். கண்டிப்பா இது வந்து விஜயோட பெஸ்ட். வெங்கட் ப்ரோ ஆக்சுவலா இப்போ பொதுவாகவே வெங்கட் பிரபு இதுல வந்து அந்த கேமியோங்கிறது வந்து ஒரு அவரோட ஏரியாவில் அவர் ஸ்க்ரீன் பே எழுதும் போதே அது ஒரு ஆஃப் ஹை மூமெண்ட்ஸ். ஸோ அதில் வந்து அதை ரீகலெக்ட் பண்ணுறதோ அப்பியரன்ஸோ வந்து படத்துக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு என்ஜாய்மெண்ட் மூமெண்ட் தான், சரிங்களா? நீங்க இப்போ அந்த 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 செகண்ட்ஸ்ல நீங்க என்ஜாய் பண்றீங்களா, அதுக்காக வேண்டிதான் அது நல்லா தான் இருக்கு. எல்லாம் ஓவராலாக படம் வந்து கண்டிப்பா பிளாக் பஸ்டர்.
படம் பார்த்தா ரிவீல் பண்ண நல்லா இருக்காது, படம் பார்க்குற சொல்லுங்க. பட் ரெண்டு கேட் எல்லா கேட்டும் நல்லா தான் இருக்கு. தாராளமா பார்க்கலாம் உட்காந்து, லேக் ஆகாது. யுவன் ஆல்வேஸ் யுவன் தானே. கேட்க கேட்க சரியாயிடும் ப்ரோ, எல்லாமே அப்படிதானே. ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும், போக போக பழகிடும். எல்லா ரோலும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸ்டார்டிங் டு எண்ட் ஒரு ஃபுல்லாகவே ஒரு தளபதியோட செலிப்ரேஷன் தான். அண்ட் வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி அவர் பக்காவாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தார். எந்த ஒரு இடத்துலையும் ஒரு டவுன் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகலை. அண்ட் டோட்டலாகவே எங்கேஜிங்காக தான் இருந்துச்சு. அண்ட் தளபதியோட பெர்ஃபார்மன்ஸ் is பக்காவாக இருந்துச்சு. அது டோட்டலாகவே பக்கா performance our. And I think all the character did a good job. எல்லாரும் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஸ்பெஷல் மென்ஷனாக யுவன் சொல்லலாம். அவர் ஓஜி ஆஃப் the BGM சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் கரெக்டாக பிஜிஎம்ல வேற லெவல் பண்ணியிருக்காரு.
தளபதியோட தரிசனம் வேற லெவல்ல இருந்துச்சு.
ஓகே, டென்னுக்கு எவ்வளவு மார்க்?
10க்கு நான் 11 தருவேன் ப்ரோ. படம் அவ்வளவு நல்லா இருந்துச்சு.
ஓகே, ரெண்டு தளபதியில உங்களுக்கு எந்த தளபதி ரொம்ப பிடிக்கும்?
தளபதினாலே மாஸ் தான் ப்ரோ. எந்த தளபதி இருக்கு? வேற லெவல்ல இருந்துச்சு. அதான் நான் சொல்லுவேன், படத்துல ஒரு ஒரு சீனுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாதபடி இருந்தது.
படத்துல நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, எல்லாத்துக்கும் அந்த ரோலுக்கான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்களா?
நம்ம யோசிப்போம் இப்ப தளபதிக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ட் இருந்திருக்கும் படத்துல. ஆனா பிரசாந்தா இருக்கட்டும், பிரபுதேவா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு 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 சின்ன ஆர்டிஸ்ட் கூட ஃபுல் இம்பார்ட்டன்ட் மூவில இருக்கு.
கேமியோ
வேற லெவல் ப்ரோ. நம்ம அவரோட சொல்லவே தேவையில்ல எஸ்கே பத்தி. எல்லாமே நல்லா இருந்துச்சு படத்துல.
பியூர் விஜய் ஃபேன். எனக்கு வந்து தோனி வந்து கூட்ட கூட்ட தான் தெரியும். ஸோ நாங்கள் ஆஸ்திரேலியால வந்திருக்கேன், அவ சிங்கப்பூர்ல இருந்தா, இன்னும் மலேசியால இருந்து என்னோட ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. எல்லாரும் அவங்க இன்னைக்கு நைட்டே நாங்க வந்து டிக்கெட் கிடைச்சா போய் பார்ப்போம்.
அப்ப அவங்களோட திரும்ப எப்ப பார்க்க போறீங்க?
ஆனா பாப்போம், தெரியல டிக்கெட் கிடைக்குமா தெரியல. இங்க இருக்கிற ஹைப்ல.
மூணு பேரும் மூணு மூணு கண்ட்ரீஸ்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
Okay, thank you.
Thank you. No. I'm so sorry, but wait.
எப்படி வந்திருக்குண்ணா படம்?
படம் நல்லா வந்திருக்கு பிரதர். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற எல்லாமே இருக்குது படத்தில். அதாவது ஒரு 3 hours என்னென்ன நம்ம வந்து ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸாக பார்ப்போமோ அது எல்லாமே இருக்குது. எந்த இடத்துலையுமே லேக் இல்லை, சூப்பராக போகுது.
யுவனோட மியூசிக் எப்படி வந்திருக்கு?
எல்லாமே அதான் சொல்கிறேன்ல, கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்குது. யுவனோட மியூசிக் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, அஸ் அ ஃபேனாக சொல்கிறத தாண்டி ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக படம் பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஹைப்பாக கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாமல் இந்த படத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Actually அதுதான் வந்து இந்த படத்துடைய ப்ளஸ். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் ஓவர் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து படத்துடைய நம்ம அது நம்மளோட இமேஜின் ஒன்று போய் உட்காருவோம். அது வந்து எங்கேயுமே லேக் ஆகாமல் கரெக்டாக அவங்க என்ன கொடுத்தாங்களோ அது அது ஓகேவா. Thank you.
நிறைய கேமியோஸ் இருந்துச்சு.
அது எல்லாமே இருக்கு பிரதர். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாமே இருக்கு.
அதான் கதைக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்காங்களா?
எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் வச்சிருக்காரு. எதையுமே ஓவராக பண்ணல, எதுவுமே பண்ணல. Thank you.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சினிமா ஃபேனாக வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். As an Ajith sir fan எனக்குமே படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எக்ஸ்ட்ராடினரி மூவி, என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோட வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம்.
இப்போ வெங்கட் பிரபுவோட மங்காத்தாவா இல்ல
வெங்கட் பிரபுவோட மங்காத்தா டவுட்டே இல்லை, கொஸ்டினே கிடையாது. அது வந்து இல்லை மங்காத்தா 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 no doubt.
ஆனா ஈக்குவலா இருக்குதுன்னு சொல்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நான் அதில் அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே வரல. சரி, அஜித் சார் ஃபேனா என்னால் என் ஆளை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட். ஸோ மங்காத்தா அது கம்பேரே கிடையாது. அது ஒரு ஸ்டார்டம்ல இருக்கு. கண்டிப்பா விஜய் சாரோட அந்த ஒரு ரீசன்ட் ஃபிலிமோகிராஃபிஸ்ல வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பர்சனலாக.
இப்போ அஜித் சாரோட வாய்ஸ் வருதுன்னு சொல்றாங்க.
நான் ஜென்ரலாக சொல்ல, வாய்ஸ் வரல, வாய்ஸ் வரல, வாய்ஸ் வரல. அந்த மாதிரி அது சும்மா அது ஒரு அஜித் சாரோட மொமெண்ட் ஒன்று, பீக் மொமெண்ட் ஒன்று இருக்கு. அதை நான் சொல்லி வேணான்னு பார்க்குறேன். பட் நீங்கள் அதை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம் என்னன்னா, விஜய் சார் அதை எப்படி அக்செப்ட் பண்ணாருன்னு எனக்கு புரியல. ஏன்னா அந்த சீன்ல வந்து அது வந்தா அஜித் சாரோட அந்த ஒரு பேர் கொஞ்சம் வந்துடும். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான சீன் அது. அது எப்படி அவர் ஒத்துக்கிட்டாருன்னு நம்மளுக்கு தெரியல. ரொம்ப ஒரு